மரணம் பெரும்பிணி அருட்பெருஞ்ஜோதி வாரா வகைமிகு அருட்பெருஞ்ஜோதி கரண பெருந்திறல் அருட்பெருஞ்ஜோதி காட்டிய மருந்தே அருட்பெருஞ்ஜோதி நரைதிரை மூப்பவை அருட்பெருஞ்ஜோதி நண்ணா வகைதரும் அருட்பெருஞ்ஜோதி உரைதரு பெருஞ்சீர் அருட்பெருஞ்ஜோதி உடையநன் மருந்தே அருட்பெருஞ்ஜோதி என்றே எண்ணினும் அருட்பெருஞ்ஜோதி இளமையோடு இருக்க அருட்பெருஞ்ஜோதி நன்றே தரும் ஒரு அருட்பெருஞ்ஜோதி ஞானமா மருந்தே அருட்பெருஞ்ஜோதி மலப்பிணி தவிர்த்தருள் அருட்பெருஞ்ஜோதி வலம் தருகின்றதோர் அருட்பெருஞ்ஜோதி நலத்தகை அது என அருட்பெருஞ்ஜோதி நாட்டிய மருந்தே அருட்பெருஞ்ஜோதி.